ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல அதிக மைலேஜ் கொடுக்குற ஒரு பத்து பைக்கை பற்றி லிஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த லிஸ்ட்டில் டென்த்து பிளேஸை பிடிச்சிருக்கிறது எந்த பைக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாத்துக்கும் பிடிச்ச one twenty five C C T V S Raider தான். இந்த பைக்கோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி டு சிக்ஸ்டி ஃபைவ் தருது. இந்த பைக்கை நான் பர்சனலாக யூஸ் பண்ணி பார்த்தனால சொல்கிறேன். இந்த பைக்கோட ஆன் ரோட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா கிட்ட வருது. இப்போ நியூவாக லான்ச் ஆகிருக்கிற வேரியண்ட்டில் சேஃப்டிக்காக சிங்கிள் சேனல் ஏபிஎஸ் சிஸ்டம்லாம் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு பைக் எஃபிஷியண்ட்டாகவும் ஸ்போர்ட்டியர் லுக்கோடவும் அட் the same time சேஃப்டியாகவும் வேணும்னா நீங்கள் இந்த பைக்கை ப்ரிஃபர் பண்ணலாம். நம்ம இந்த லிஸ்ட்டில் நைன்த்தாக பார்க்க போகிற வண்டி ஹீரோவோட ஹெச்எஃப் டிலக்ஸ். இந்த வண்டியை பற்றி நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கே தெரியும். இந்த வண்டியோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா நைன்டி செவன் சிசி. இதோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது வரை தருது. இந்த வண்டியோட எக்ஸோரூம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் வரை வருது. இந்த வண்டியோட வெயிட்டு ஒன் டென் கேஜின்றனால இந்த வண்டியை ஹேண்டில் பண்ணவும் ரொம்ப ஈஸியாக இருக்குது. டெய்லி யூசேஜுக்கும் ஆஃபீஸ் ட்ராவலுக்கும் இந்த வண்டி சரியானது. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பஜாஜோட சிடி ஒன் டென் எக்ஸ். இந்த பைக் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டீன் சிசி கொண்டு இருக்குது. Single cylinder air cooled system கொடுத்துருக்காங்க. இதோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் செவன்ட்டி கிலோமீட்டர் வரை தருது. Strong frame plus stiff suspension, rough ரோட்லேயும் நம்ம சேஃபாக போகலாம். உங்கள் ஏரியா மேடும் பள்ளமாக இருக்கா அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கு பெஸ்ட்டு சாய்ஸ். நம்ம இந்த லிஸ்ட்டில் ஏழாவதாக பார்க்க போகிறது பிளாட்டினாவோட ஒன் டென். இந்த வண்டி வெயிட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி பத்தொம்போது கிலோ வருது. ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க. டாப் ஸ்பீடு பார்த்தோம்னா நூற்றி பத்து வரை போகும். இந்த வண்டியோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா எழுபதுலேருந்து எழுபத்தி ரெண்டு வரை தருது. இந்த வண்டியோட ஆன் ரோட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலாயிரம் வரை வருது. இந்த பைக்கோட சஸ்பென்ஷன் சிஸ்டம்னால ஃபேமிலி யூசேஜுக்கு நல்லா செட் ஆகும். நம்ம இந்த லிஸ்ட்டில் ஆறாவதாக பார்க்க போகிற பைக் tvs sport. இந்த வண்டியோட சிசி பார்த்தீங்கன்னா நூற்றி ஒம்பது புள்ளி ஏழு ஏழு, நூற்றி பன்னெண்டு கிலோவும் டாப் ஸ்பீடு தொண்ணூறு வரைக்கும் போகும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு வரை மைலேஜ் தருது. வண்டியோட எக்ஸோரூம் ப்ரைஸ் எழுபத்தாறாயிரம் வரை வருது. பைக் லோ மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டாக இருக்கணும்னா நீங்கள் இந்த பைக்கை ப்ரிஃபர் பண்ணலாம். இந்த லிஸ்ட்டில் அஞ்சாவதாக பார்க்க போகிறது டிவிஎஸ் ரேடியான். டிவிஎஸ் பைக்னாலே நல்லா மைலேஜ் தரும்ட்டு எல்லாத்துக்கும் தெரியும். இந்த பைக்கோட லுக்கு பர்சனலாக பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா பார்க்க அட்ராக்டிவாக இருக்கும். Classic look plus strong இன்ஜினால் பல பேருக்கு இந்த பைக் ஃபேவரட் பைக்காகவே இருக்குது. இதோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் செவன்ட்டி ஃபைவ் வரை வருது. இந்த வண்டியோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா one thirteen K G. Top speed பார்த்தீங்கன்னா நைன்ட்டி வரை போகும். இதோட ஆன் ரோடு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணாயிரம் வரை வருது.
இந்த லிஸ்ட்டில் நம்பர் ஃபோரில் இருக்கிறது bajaj platina hundred. பிளாட்டினானாலே எல்லாத்துக்கும் ஞாபகம் வர்றது ஃபஸ்ட்டு மைலேஜ், ரெண்டாவது அதோட சஸ்பென்ஷன். அப்படிப்பட்ட அந்த வண்டியில் ஃப்ரண்ட்டில் டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷனும் பேக்கில் நூற்றி பத்து M M spring in spring suspension கொடுத்துருக்காங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா ஆஃப் ரோட்டில் ஓட்ட அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வண்டி பார்த்திங்கன்னா எழுபத்தி ஆறு வரை மைலேஜ் தருது. இந்த வண்டி வெயிட் பார்த்திங்கன்னா நூற்றி பதினேழு கிலோ. டாப் ஸ்பீடு பார்த்திங்கன்னா தொண்ணூறு வரைக்கும் போகுது. இந்த வண்டியில் கூலிங் சிஸ்டம்னு பார்த்திங்கன்னா இந்த செக்மெண்ட்டில் உள்ள எல்லா வண்டியை போல் ஏர் கூல்டு சிஸ்டம் தான் கொடுத்துருக்காங்க. அடுத்ததான் அந்த லிஸ்ட்டில் நம்ம டாப் த்ரீக்குள்ளே போக போகிறோம். நம்ம இந்த லிஸ்ட்டில் மூணாவதாக பார்க்க போகிறது பஜாஜோட சிடி ஹண்ட்ரட். இந்த பைக் பார்த்திங்கன்னா செவன்ட்டி சிக்ஸ் வரை மைலேஜ் தருது. ரீசெண்டாக அந்த பைக்கை டிஸ்கண்டினியூ பண்ணனால இந்த பைக்கை பற்றி அதிகமாக பேசலை. என்னதான் அந்த பைக்கை டிஸ்கண்டினியூ பண்ணாலும் எழுபத்தாறு வரை மைலேஜ் கொடுக்குறனால லிஸ்ட்டில் நம்பர் த்ரீயில் போட்டிருக்கேன். லிஸ்ட்டில் நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற பைக் வந்து டிவிஎஸோட ஸ்டார் சிட்டி ப்ளஸ். இதோட L E D headlamp, dual tone colour இதுக்கு தனி லுக்கே கொடுக்குது. இதோட இடிஎஃப்ஐ டெக்னாலஜி மூலமாக பதினஞ்சு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா மைலேஜ் தருது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் டிஸ்க் பிரேக் கொடுத்துருக்குறாங்க. இந்த வண்டி மைலேஜ் பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டு வரை தருது. இந்த வண்டி வெயிட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி பதினஞ்சு கிலோவும் டாப் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு வரைக்கும் போகுது. இந்த வண்டியோட சிசி பார்த்தீங்கன்னா one ten C C. Stylish, performance, mileage வேறு என்னங்க வேணும் பைக் வாங்க. பைக்கோட ப்ரைஸ் எண்பத்தி மூணாயிரரூவா. இந்த லிஸ்ட்டில் நம்பர் ஒனில் இருக்கிறது ஹீரோவோட ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் xtec. இந்த ஹீரோ ஸ்ப்ளெண்டர் ப்ளஸில் டிஜிட்டல் கிளஸ்டர், ப்ளூடூத் கனெக்டிவிட்டி போன்ற ஏராளமான ஃபீச்சர்ஸ் இந்த வண்டியில் இருக்குது. அது மட்டுமா, இந்தியாவில் அதிகமாக சேலான பைக்கில் நம்பர் ஒனில் இருக்கிறது இந்த பைக்கு தான். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஏழு கலர் ஆப்ஷன் வருது. எல்லா கலர் ஆப்ஷனுமே டியூவல் டோன் தான். இந்த வண்டியோட டாப் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா எண்பத்தேழு வரை போகுது. இந்த வண்டியோட சிசி பார்த்தீங்கன்னா ninety seven point two, weight பார்த்தீங்கன்னா நூற்றி பன்னெண்டு கிலோ. ஃபைனலாக இந்த பைக்கோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா எண்பது கிலோமீட்டர் வரை தருது. இந்த வண்டியோட ஆன் ரோட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபோர் தௌசண்ட். இந்த வீடியோவில் நான் சொன்ன எல்லா பைக்கோட ப்ரைஸும் ஆன் ரோட் ப்ரைஸ் தான் சொல்லியிருக்கிறேன். இதிலேருந்து ஆயிரரூவா முன்ன பின்ன வரலாம். ஸோ பைக்கோட கரெக்டான ப்ரைஸ் என்னென்னு செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. நம்ம பார்த்த பைக்கில் உங்களுக்கு எந்த பைக் பிடிச்சிருந்துச்சின்ட்டு கமெண்டில் சொல்லிட்டு போங்க. Thanks for வாட்சிங் வீடியோ.